தொகுதி மறுசீரமைப்பு பிரச்சினை தொடர்பாக பிரதமர் modi யை நேரில் சந்திக்க நேரம் கேட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியிருக்கிறார். இது தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எழுதியுள்ள கடிதத்தில், தமிழ்நாட்டிலிருந்து எனது அன்பான வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும், கடந்த மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி சென்னையில் தொகுதி மறுவரை குறித்த கூட்டு நடவடிக்கை குழு கூட்டத்தினுடைய தொடக்க விழா நடைபெற்றது என்றும் தெரிவித்திருக்கிறார். இந்த வரலாற்று சிறப்புமிக்க கூட்டமானது இந்தியா முழுவதிலும் இருந்து பல்வேறு அரசியல் சித்தாந்தங்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற முதலமைச்சர்கள், துணை முதலமைச்சர் மற்றும் முக்கிய தலைவர்களை ஒருங்கிணைத்தது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அந்த கடிதத்திலே தெரிவித்துள்ளார். இந்த விவகாரத்தில் அரசியல் எல்லைகளை கடந்து அனைவரின் குரலும் நியாயமான தொகுதி மறுவரையை நடத்த வேண்டும் என்று எதிரொலித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த பிரச்சனை நமது மாநிலங்களுக்கும் குடிமக்களுக்கும் குறிப்பிடத்தக்க முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருப்பதால் கூட்டு நடவடிக்கை குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் அடங்கிய மனுவை அனைத்து கட்சி எம்பிக்கள் அடங்கிய குழுவுடன் உங்களிடம் நேரில் வழங்க நேரம் ஒதுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மேலும் விரைவில் உங்கள் நேர்மறையான பதிலை எதிர்பார்க்கிறேன் என்றும் தெரிவித்துள்ளார். தொகுதி மறுசீரமைப்பு பிரச்சினை தொடர்பான கூட்டுக்குழு ஆலோசனை மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெற்றது. ஏழு மாநிலங்களைச் சேர்ந்த முக்கியத்துவம் வாய்ந்த முதல்வர்கள், துணை முதலமைச்சர் உள்ளிட்ட பிரதிநிதிகள் அதிலே பங்கேற்றார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அடுத்த கூட்டம் என்பது ஹைதராபாத்தில் நடைபெற இருக்கிறது. தொகுதி மறுசீரமைப்பு என்ற பிரச்சனையை கையில் எடுத்திருக்கின்ற கட்சிகள் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு தொகுதி மறுசீரமைப்பு இருக்கக்கூடாது என்றும் நியாயமான முறையில் மறுசீரமைப்பு நடத்த வேண்டும் என்றும் தீர்மானத்தை முன்மொழிந்து நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிரதமருக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். எம்பிக்களோடு சேர்ந்து அவரை சந்திப்பதற்காக நேரம் கேட்டிருக்கிறார்.